ஹாய், நான் தேவா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திண்டிவனம் பகுதியிலேருந்து இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து I F L enterprises limited, ஒரு பென்னி ஸ்டாக் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிற ஒரு பென்னி ஸ்டாக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில், பென்னி ஸ்டாக் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி கூட க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம், ட்ரேட் ஆகாமல் போகலாம். அது மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்குது. அது மாதிரி ரிஸ்க்கு இருந்தாலும் நான் கரெக்ட் பொசிஷனில் நல்ல மாதிரியாக வந்து பென்னி ஸ்டாக்லேயே வந்து டிவிடெண்ட்டு ஸ்ப்ளிட்டு சாரி டிவிடெண்ட் கொடுத்த கம்பெனி ஸ்டாக் இருக்காங்க, ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்த பென்னி ஸ்டாக் இருக்காங்க. அவங்களாம் வந்து அவங்களுடைய ஆக்டிவேஷன் நல்லாயிருக்கு. அந்த போல் பென்னி ஸ்டாக்கு தான் வந்து ட்ரேடுக்கு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது அந்த வகையில் நம்ம ஐஎஃப்எல் என்டர்பிரைசஸ் பென்னி ஸ்டாக்கை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு ஐயாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணி பார்ப்போமே, ஓகேங்களா? அது நம்மளுடைய காசு இல்லைன்னு நம்ம நினச்சிப்போம். அது வந்து உங்களுக்கு ஃபியூச்சர் செட்டில்மெண்ட் அமௌண்ட்டாக நினச்சிக்கோங்க. எவ்வளோ காசு நம்ம லைஃப்பில் வேஸ்ட் பண்ணுறோம், அதை வந்து நம்ம இதில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்ஸ் கிளிக் ஆச்சுன்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே வேறையாக இருக்கும். புரியுதுங்களா? கண்டிப்பாக மாறும். நான் இந்த ஸ்டாக் வந்து உதாரணத்துக்கு காட்டுறேன். நான் நிறைய ஸ்டாக் உங்களுக்கு பென்னி ஸ்டாக் பற்றி பேசியிருப்பேன். அதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு காட்டல, இதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோவில் நான் காட்டுறேன். ஓகேங்களா? இந்த ஐஎஃப்எல் என்டர்பிரைசஸ் பாருங்கள், மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அறுபத்தி ஆறு கோடி மட்டும் தான் இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் எண்பத்தி ஒம்பது பைசா. Fifty fifty two week low high பாருங்கள், ஒரு ரூபாய் எண்பத்தி ரெண்டு பைசா ஹையாகவும் லோ வந்து எழுபத்தி மூணு பைசா லோவாகவும் இருக்குது. பி வந்து ஜீரோ இருக்குது. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேல் வந்து எல்லாமே மைனஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் ஜீரோ இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்ட்டரில் லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் ஃபுல்லாக ஜீரோ இருக்குது. அதனால் பி வந்து மைனஸில் இருக்குது. புக் வேல்யூ தொண்ணூத்தொம்பது பைசா இருக்குது. ஸோ இந்த வேல்யூ இந்த புக் இந்த கம்பெனி வந்து எண்பத்தொம்பது பைசாவில் இப்போ ஷேர் ஆகிருக்கு. ஸோ புக் வேல்யூ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நல்ல விஷயந்தான். டிவிடெண்ட் கொடுக்கல, ஆர்ஓசிஇயும் ஃபைவ் தான் இருக்குது, ஆர்ஓஇயும் ஃபைவ் தான் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ஒன்று. இவங்க சார்ட் ப்ரைஸ் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்லாம் இவங்க பத்து ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள் நீங்களே, கண்டினியூஸாக ரைஸ் ஆகிருக்காங்க. இங்கேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கண்டினியூஸாக ரைஸ் ஆகிட்டு பத்து ரூபாய்க்கு போயிட்டு அங்கேருந்து டவு இதுக்கு பேர் வந்து டவுன்ஃபால் இல்லை, அவங்க ஷேரை பிரித்தாங்க. புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி மூணில் இருபத்தி மூணுலேருந்து ஷேரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க. அதனால அவங்க அவங்க சடனாக கீழே இறங்கியிருக்காங்க. நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். ப்ரோஸ் வந்து டெப்ஸ் ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, அதான் நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய புக் வேல்யூ வந்து எண்பத்தொம்பது பைசா. ஓகே, புரியுதுங்களா? அது இருக்கு பாருங்கள். புக் வேல்யூ தொண்ணூத்தொம்பது பைசா, கரண்ட் ப்ரைஸு எண்பத்தொம்பது பைசா. ஸோ புக் வேல்யூக்கு ஈக்குவலாக ப்ரைஸ் இருந்ததுன்னா, கொஞ்சம் ஏற்றத்தாக்கமாக இருந்ததுன்னா அது வந்து நல்ல கம்பெனி ஷேரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, இவங்களுக்கு கூட இருக்கிற காம்படிட்டிவ் கம்பெனி இவங்களும். நீங்கள் இது வந்து வெறும் ஒரு ரூபா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வாங்கணுமா அப்படிலாம் யோசிக்காதீங்க.
பஜாஜ் ஃபைனான்ஸு ரெண்டாயிரத்தில் எடுத்து பாருங்கள், ட்ராக்கு அஞ்சு ரூபா தான் இருந்துச்சு, ஆறு ரூபா தான் இருந்தது. புரியுதுங்களா? ஆறு ரூபாவில் இருந்தால் இன்றைக்கி எட்டாயிரம் ரூபாய்க்கு வளர்ந்துருக்கு. அதை நாம் புரிஞ்சுக்கணும். அதன் வகையில் நம்ம இதுவும் வந்து மேலே போகும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சேல் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். பிஇ எங்கே மைனஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், செப்டம்பர் மைனஸு இருபத்தாறு லட்சம், மைனஸ் ஏழு லட்சம், இது மாதிரி. ஓகே, கடைசி மூணு குவார்ட்டராக மைனஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸில் மூணு குவார்ட்டர் பாருங்கள், மார்ச் மார்ச் ரெண்டாயிரத்தி மைனஸில் இருக்குது. அதனால தான் அது அவங்க வெளியே வந்து கேஷ் கொடுத்துருப்பாங்க, அது இன்கம் வரும், அதை வச்சு அவங்க டெவலப் பண்ணுவாங்க. ஸோ பிஇ வந்து மாறும், அடுத்த குவார்ட்டர் அப்டேஷனில் மாறும். அதெல்லாம் வந்து விஷ விஷயந்தான். இருந்தாலும் பென்னி ஸ்டாக்கில் இது சகஜம். கேஷ் ஃப்ளோ மைனஸில் இருக்க ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். டெபிட் டேஸ் பாருங்கள் அதிகமாக இருக்குது. ஷேர் ஹோல்டர் வந்து ப்ரொமோட்டர்கிட்ட வந்து ஜீரோ, பப்ளிக் கிட்ட தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து மிக மிக தவறுன்ற மாதிரி என்னுடைய பார்வை. இதை பார்க்கலாமான்றது எனக்கு கொஞ்சம் யோசிக்கிற வேண்டிய விஷயந்தான். ஆனால் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோன்றப்ப நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள், இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று is to ஒன்று கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐயாயிரம் ஷேர் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி அது வந்து இந்த பதினோரா பதிமூணாயிரத்தி ஐநூறு ஷேராக மாறி இருக்கும். அந்த அந்த குவான்டிட்டி கிட்ட மாறி இருக்கும். உங்களை பதிமூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தோரு ஷேர் வந்திருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐயாயிரம் ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஷேருடைய ப்ரைஸ் வந்து பதிமூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தோரு ஷேர் உங்களுக்கு இன்றைக்கி டேட்டுக்கு அந்த ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? அந்த ஷேர் குவான்டிட்டி உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்திருக்கும். ஒன்று is to ஒன்று கொடுத்துருக்காங்க, பத்தாயிரமா மாறி இருக்கும். அப்புறம் ஒன்று is to four கொடுத்துருக்காங்க, நாலு ஷேருக்கு ஒரு ஷேர்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பத்தாயிரம்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஷேராக மாறி இருக்கும். பத்து ஷேருக்கு ஒரு ஷேராக கொடுத்துருக்காங்க. அப்படி பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுத்துருக்காங்கன்னா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ஷேரில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஷேரில் பத்து ஷேருக்கு ஒரு ஷேர்னால் எவ்வளோ நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். அது வந்து ஒரு அம்மு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வந்திருக்கும். அப்புறம் நூற்றி ஐம்பது ஷேருக்கு ஒரு ஷேரு, அது வந்து ஒரு தொண்ணூத்தோரு ஷேர் வந்திருக்கும். ஸோ மொத்தமாக வந்து பதிமூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு ஷேர் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐயாயிரம் ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா. சாரி, ஏன் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த I F L enterprises வந்து நான் எப்படி வாங்கியிருக்கேன், என்கிட்ட வந்து பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஷேர் இருக்குது. இதை வச்சு நான் சொல்லலை, இது வந்து நான் கேஷ் கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வெறும் ஐயாயிரம் ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடச்சிருக்கும். அந்த கால்குலேஷன் நான் ஃபஸ்ட் சொல்லியிருந்தேன். இது வந்து நான் என்கிட்ட கேஷ் இருக்கப்ப நான் சிறு இருக்க வாங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி ஐநூறு ஷேர் வாங்கியிருக்கேன், ஒரு ரூபா நாற்பத்தெட்டு பைசான்னு. திருப்பி நூறு ஷேர் வாங்கியிருக்கேன், ஒரு ரூபா நாற்பத்தெட்டு பைசான்னு. ஐயாயிரம் ஷேர் வாங்கியிருக்கேன், ஒரு ரூபா நாலு பைசான்னு.
ஜூலையில். அப்புறம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு இந்த மொத்த ஷேருக்கான நூற்றி ஐம்பது ஷேருக்கு ஒரு ஷேர்னு வந்து அவங்க போனஸ் கொடுத்தாங்கப்பா, தெரியும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நூற்றி ஐம்பது ஷேருக்கு ஒரு ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃப்ரீ ஷேர் எனக்கு நாற்பத்தி நாலு ஷேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் ஒரு ரூபான்னு சொல்லிட்டு நாற்பத்தேழு நாலாயிரத்தி எழுநூறு ஷேர் வாங்கினேன். அதுக்கு மேலே இப்போ வந்து ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஷேர் வாங்கினேன் எழுபத்தி எட்டு பைசான்னு. ஸோ நான் இந்த எழுபத்தெட்டு பைசாலாம் வந்து இந்த ஷேர் வாங்கியிருந்தேன்னா எண்பத்தொம்பது பைசா இன்றைக்கி எனக்கு அது வந்து ஹியூஜ் ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். ஸோ நான் அதுதான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஷேர் ஷேர் மார்க்கெட் குறையிறப்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். குறையிறப்ப வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு எந்த வகையிலுமே லாஸ் ஆக தெரியாது. நான் வந்து கேஷ் இருக்குது எனக்கு, பென்னி ஸ்டாக்கு கேஷ் இருக்குது என்கிட்ட, அதனால் நான் வாங்கி வச்சேன். என்னுடைய ஃபியூச்சர் செட்டில்மெண்ட்டுக்காக நான் வாங்கி வச்சேன். ஓகேங்களா? இந்த இந்த அமௌண்ட்டு நான் நாளைக்கு நாளைக்கு விற்று எடுக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஐடியா கிடையாது. அதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த பேட்டர்னை காமிச்சேன். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷேரை வாங்கலாம், புரியுதுங்களா? ஐஎஃப்எல் என்டர்பிரைசஸ் ஷேர் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது. பி ரேஷியோ அதுதான் சொன்னது, பி ரேஷியோ பாருங்கள். பி ரேஷியோ அங்கே கம்மியாக இருக்குது, ஜீரோவில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அது அந்த இடத்துல இருந்து இப்போ வந்து மைனஸில் இருக்குது, எல்லாமே மைனஸில் இருக்குது அப்படின்றதுனால. ப்ரோஸ் கான்ஸு, ரீட்டைல் கம்பெனி அது மாதிரி இருக்குது. ஐஎஃப்எல் என்டர்பிரைஸ் திருப்பியும் கண்டிப்பாக சொல்லிட்டு போனஸும் கொடுக்கலாம். கொடுத்தாங்கன்னா திருப்பியும் அதுக்கான வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். அமௌண்ட்டு ஒரு ஷேர் வந்து போனஸ் ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் வந்து வேல்யூ குறையும் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம். அதுவும் பென்னி ஸ்டாக்னு சொல்லவே தேவையில்லை, அவங்க வந்து ஒரு ஒன் இயர்க்கே அவங்க குறைச்சி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த ஹேண்டலிங்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன் நம்மள மாதிரி தானே அவங்களும். ஸோ அந்த ஹேண்டலிங்லாம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ப்ராஃபிட்டை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க திருப்பியும் அவங்க கம்பெனி ஷேர் மேலே போகும். நம்ம பொறுமையாக இருந்து வாங்கணுன்றது தான் இதுக்கான அர்த்தம். ஓகேவா? நீ கண்டிப்பாக பார்க்கணும். ஐஎஃப்எல் என்டர்பிரைசஸ் கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு நல்ல பென்னி ஸ்டாக் அப்படின்றது தான் அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு வச்சு நான் சொல்கிறேன். Thank you. ஒரு ஐயாயிரம் ஷேர் வாங்கி நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். Thank you, bye.